அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்களெல்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு? உங்கள் வேலைலாம் முடிஞ்சா? இன்றைக்கி என் வீட்டில் வந்து காலையிலேருந்து பயங்கர வேலை கொல்லையில். அதை முடிச்சுட்டு வெயிலுக்கு வந்து சாப்பிடவே இல்லை. ரொம்ப டயர்டு, பயங்கர வெயில் அடிக்குது. அதனால் பசியை விட வந்து எனக்கு வெயிலில் இருந்தது ரொம்ப மயக்கமாக வந்துச்சு. அதனால் வந்து படுத்துட்டேன், ரொம்ப நேரம் படுத்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக மணி அஞ்சு. இப்போ தான் நான் வந்து மதியான சாப்பாடே சாப்பிட போகிறேன். அது என்ன சாப்பாடுங்கிறது தான் இன்றைக்கி வந்து வீடியோ. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு. சாப்பாடும் இருக்குது. சாப்பாடு வெண்டைக்காய் புளிக்குழம்பு இன்றைக்கி வந்து காலைல வச்சு அப்பளம் பொரித்து அஜய்க்கு கொடுத்தேன். ஏன்னா அஜய் வந்து இதை அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டான். அதனால் வந்து அப்படி தனியாக சோறாக்கி, காலையில் நாங்கள் வந்து சாப்பாடு தான் சாப்பிட்டோம், இது சாப்பிடல. கா காப்படி தனியாக சோறாக்கி வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சு அப்பளம் பொரித்து வச்சுருந்தேன். அதை சாப்பிட்டு அஜய் போயிட்டான். இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாப்பிட போகிறோன்னா, எனக்கு இந்த வெயிலுக்கு இரு இருக்கிற டயர்டுக்கு அப்பயே வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சேன். இதை கரைச்சி குடிக்க மலைச்சிக்கிட்டு படுத்துட்டேன். ரொம்ப நே எங்கள் அம்மா எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, என்ன புள்ள ஏஞ்சி சாப்பிட முடியல, சோத்த தின்ன முடியல, சோத்த தின்ன முடியலன்னு. என்னால் வந்து எந்திரிக்க முடியல. ஒரே சோடையாக இருந்தது, தூக்கமும் வரல. பரண்டு பரண்டு படுத்துட்டே ஒரே அசதியாக இருந்துச்சு. அதனால அப்படியே படுத்தே கிடந்துட்டேன். இப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், தயிர் தெரியுதா? ஐயோ கீழே ஊற்றிட்டேன், உங்கள்கிட்ட காட்டுறேன்னு கீழே ஊற்றிட்டேன். தயிர். இந்த தயிரில் வந்து இப்போ வந்து இந்த மண் பானையில், ஏய் நான் வேற கட் பண்ணணும், அவனை சட்டை இல்லாமல் தூக்கிட்டு வந்துட்டு நீ வேற காட்டிட்டு வர்ற.
லைவ் இல்ல.
ஆஹா. இது வந்து த கீழே வேற தயிரை காட்டுறேன்னு ஊற்றிட்டேன் கொஞ்சோண்டு. அது குழி கிண்ணமாக இருக்குதா, அதனால அடியில் இருக்கு சாய்க்கிறேன்னு கீழே ஊற்றிட்டேன் நண்பர்களே. அடுத்து வந்து மண்பானையில், அதாவது கேவுரு கூழ், கேவுரு கூழ், ராக்கி கூழ், உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லணுன்னா ராக்கி கூழ், இப்படி எது வேணாலும் சொல்லலாம். இது வந்து எங்கள் வீட்டில் கேவுரு கூழ். இது வந்து இந்த சின்னோண்டு மண் பானையில் வந்து நான் எனக்கும் அம்மாவுக்கும் எங்களுக்கு கூழ்னா பிடிக்கும். அதனால் தனியாக கிண்டி வச்சுருந்தோம். அம்மா வந்து நேற்றுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க சூடாக இருக்கும் போல். எனக்கு நேற்று சாப்பிட டைம் கிடைக்கல, நான் டியூட்டிக்கு போயிட்டேன். இன்றைக்கி தான் இதை குடிக்கணுங்கிறதுனாலவே மதியத்துலேருந்து சாப்பிடவே இல்லை. எப்போ எழுந்தாலும் இதை தான் குடிக்கணும் அப்படின்ட்டு. பாருங்கள், இது வந்து நல்லா அந்த தண்ணியை குடித்தா அவ்வளோ ஒரு இதாக இருக்குது.
நான் உப்பே போடலைங்க, ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மண்பானையில் நேற்றுலேருந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டோமா, நல்லா ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் எடுத்த மாதிரி கூலிங்காக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக புளிப்பு தன்மையாகவும் இருக்குது. எனக்கு அது மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இதில் இப்போ தண்ணியே கலக்காமல் இந்த மூ இந்த தண்ணியே ஊற்றி குடின்னு எங்கள் எங்கள் அப்பையும் சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவோட அப்பா அந்த காலத்தில் இந்த கேவுரு கூழ் கம்மங்கூழ் பானையில் மிச்சம் இருக்கிறதுல தண்ணி ஊற்றி வச்சுருவாங்களாம். தண்ணி ஊற்றலைனாலும் அது தண்ணி தண்ணியாக தான் இருக்கும். தண்ணி நீற்று போய் தண்ணி ஊற்றி வச்சுருவாங்களாம். மறுநாள் காலைல வாயை கொப்பளிச்சிட்டு வெறும் வயிற்றுல அதை குடிப்பாங்களாம். அப்படி ரொம்ப ஜில்லுன்னு. அதான் அவங்கெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. நம்மெல்லாம் அறுபது எழுபது தாண்ட மாட்ட மாட்டேங்குது. உப்பு போட்டுக்கோ. நான் கொஞ்சமாக தான் கரைக்கிறேன், ஏன்னா என்னால் குடிக்க முடியாதுப்பா. அதுவும் டைம் ஆகிடுச்சு. அஞ்சு மணிக்கு மேலெலாம் நிறையா சாப்பிடவும் முடியாது. இது ரெண்டு ஒரு ஒரு இதை இந்த கிளாஸால் ஒரு இந்த மொட்டை கிளாஸால் ஒரு கிளாஸ் குடித்தாலே சரியாக போய்டும். இந்த கிளாஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப் இப்போ அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. அப்போ கிடச்சிச்சு. இது வந்து ஸ்கூலில் ஓட்டப்பந்தயம் ஓடினாலும் சரி, கருநாளில் எதில் ஜெயித்தாலும் சரி, அதிகமாக கொடுக்குறது இந்த மொட்டை டம்ளர் தான் கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு நான் ஸ்கூலில் வர ஓட்டப்பந்தயத்தில் வாங்கினது, இரநூறு கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வாங்கினது. இது ஃபஸ்ட்டு ப்ரைஸ். அதுவும் ஆஹா, அதுக்கு வந்து டிஃபன் பாக்ஸு. இது இதுக்கும் ஓட்டப்பந்தயம் தான். இது வந்து கருநாளில் கருநாளில் வாங்கினது. சாரி சாரி இந்த தண்ணியை நான் ஊற்றவே மாட்டேன், வச்சுக்குவேன். நாளைக்கு காலையிலையும் எழுந்துச்சி எடுத்து குடிப்பேன். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க, காற்று அடிக்குது, சாரல் நேரமாக இருக்குது, இதை குடிக்காத புள்ள சொரங்குறம் வரும் அப்படின்னாங்க. சொரமே வந்தாலும் பரவாயில்ல, நான் இதான் குடிப்பேன் அப்படின்ட்டு நான் வந்து இதை ரெடி பண்ணுறேன். ஆஹா, இதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அதே இந்த ஆடி மாதத்தில் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்களே, அந்த கூழ் சூடாக உடனே கிண்டிட்டு போய் உடனே கரைச்சி ஊற்றுவாங்க. சூடாக இருக்கிறது எனக்கு அவ்வளோ அவ்வளோவா பிடிக்கும். அதை வா நான் என்ன பண்ணுவேன், நாங்கள்லாம் கூழ் குடிச்சிட்டு கொஞ்சம் வாளியில் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து மறுநாள் வச்சு ஒரு புளிப்பு தன்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும். எதுவுமே வேணாங்க எனக்கு கூழுக்க, சின்ன வெங்காயம் ஒண்டி போதும்.
இந்த கடையில் போய் க கூழ் குடிக்கிறோம்ல, அப்பயும் நான் என்ன பண்ணுவேன், அங்கே இருக்க வத்தை, அந்த மிளகா, மோர் மிளகா, எதையும் புளி மிளகா எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். அவங்கள்ட்ட சொல்லிடுவேன், அந்த கூழில் ஆனியன் நிறையா போட்டு கொடுங்கக்கான்னு. அவங்க வந்து ஆனியன் வெட்டி வச்சுருக்குவாங்க. உண்மையிலுமே செம்மையாக இருக்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு இது பிடிக்குமா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் கூழ் குடிப்பீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மண்பானையில் வச்சுருக்கிறது எனக்கு என்னமோ அப்படியே கல் மா கல் ஸ்மெல், அந்த கல் இறக்குற பானை மாதிரியே இருக்குது. இந்த பானையை பார்த்தா செம்மையாக இருக்குங்க. மண்பானை தண்ணி குடித்தா எப்படி ஜில்லுன்னு இருக்குமோ அது மாதிரி இதுவும் நைட்லேருந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்ததுனால நல்லா ஜில்லுன்னு இருக்குது. நல்லா வா செம்மையாக இருக்குது. நாளைக்கு காலைல எழுந்தோடனே வெறும் வயிற்றுல நானும் இது மாதிரி குடிக்கணும். குடிச்சிட்டு நானும் நூறு வயசு இருக்கணும். எங்கள் ஆயா தாத்தா மாதிரி நானும் ஒரு தொண்ணூறு வயசு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டோம். எந்த சந்தோஷமும் இல்லை என் பிள்ளைய தவிர. அவனுக்கு நான் துணை கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த கடவுள்கிட்ட நான் அது மட்டும்தான் வேண்டிக்கிறேன். சரி, ஓகே நண்பர்களே, நீங்கள் இந்த மாதிரி கூழ் குடித்த அனுபவம் இருக்கா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கூழ்னா உங்களுக்கு பிடிக்குமா என்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.